கொண்டு படிப்பது வேறு, மகிழ்ந்து கொண்டு படிப்பது வேறு. நான் வருத்தி கொண்டு படிப்பதற்கு ஒருபோதும் துணையாக இருக்க மாட்டேன். மகிழ்ச்சியாக படிப்பதற்குத்தான் நான் உங்களுக்கு இவற்றையெல்லாம் சொல்லுகிறேன். முதலில் உங்களுடைய விழிப்புணர்வை வளர்த்து கொள்ளுங்கள். நான் என் என்கிற ஜென் துறவி இருந்தார். அவரை மழைக்காலத்தில் ஒருவர் சந்திக்க வந்தார். அவரை பார்த்து நான் என் கேட்டார், நீங்கள் வெளியே உங்கள் குடையையும் செருப்பையும் விட்டுவிட்டு வந்தீர்களே, குடையை செருப்பின் வலப்பக்கம் வைத்தீர்களா இடப்பக்கம் வைத்தீர்களா என்று. அவர் நினைத்தார், இதுவெல்லாம் ஒரு கேள்வியா என்று. நான் என் சொன்னார், நீங்கள் செருப்பை விடுகிற போது கூட விழிப்புணர்வோடு விட வேண்டும், அப்போதுதான் நீங்கள் மெய்ஞானம் அடைய முடியும் என்று. இன்றிலிருந்து காலையிலிருந்து இரவு வரை என்ன செய்தீர்கள் என்பதை படுக்க போகும்போது தயவு செய்து ஒரு முறை திரும்பி நினைவுபடுத்துங்கள். காலையில் எழும்போது வலது காலை முன்னே வைத்தீர்களா, இடது காலை கீழே வைத்தீர்களா? நீங்கள் அதற்கடுத்தது என்ன செய்தீர்கள்? அதற்கு பிறகு எப்போது சாப்பிட்டீர்கள்? என்ன படித்தீர்கள்? யார் யாரை சந்தித்தீர்கள்? ஆசிரியர் என்ன பாடம் நடத்தினார்? இப்படி காலையில் தொடங்கி தூங்கப் போகும் வரை எவற்றையெல்லாம் நீங்கள் செய்தீர்கள் என்று நினைவுபடுத்தி பாருங்கள். நான்காவது நாளே நீங்கள் விழிப்புணர்வுடன் செயல்படுவதை பார்ப்பீர்கள். உலகத்திலே ஒரு போட்டி நடத்தப்படும்.